thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி திருமாவளவன் ஆசியோடு விஜய் கட்சியில் இணைந்திருக்கிறார். விஜய் கட்சியில் தான் மட்டும் இணையவில்லை, அதிமுகவினுடைய IT wing நிர்மல்குமாரோடு இணைந்திருக்கிறார். கடந்த வாரம் வரை வந்த செய்தி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அதிமுகவில் இணையப் போகிறார் என்கின்ற செய்தி. இதற்காக நிர்மல்குமார் bjp-யிலிருந்து அதிமுகவுக்கு வந்து அதிமுகவினுடைய ஐடி விங்கை பார்த்து கொண்டிருந்த நிர்மல்குமார் இப்பொழுது விஜயோடு இணைந்து விட்டார் என்கின்ற செய்தி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இணைந்ததை விட அதிர்ச்சிகரமான செய்தியாக மாறியிருக்கிறது. காரணம், அர்ஜுன் ரெட்டியை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை அதிமுகவில் இணைப்பதற்கு நிர்மல் குமார் கடுமையாக முயற்சி செய்தார். இந்த முயற்சி ஜெயக்குமார் எதிராக இருந்தார், வேலுமணி எதிராக இருந்தார். காரணம், வேலுமணியுடைய இடத்தையும் அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கொள்வார் அதிமுகவில். ஜெயக்குமாருடைய செய்தி தொடர்பாளர் வேலையும் அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கொள்வார். அது மட்டுமல்ல, அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவருடைய வேலையும் அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கொள்வார். இதுதான் மூன்று வகையான பாதிப்பு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஏற்படும். இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று வேலுமணி, ஜெயக்குமார், அதே போல் KP Munusamy இரண்டு பேரும் கடுமையாக போராடி ஜெயக்குமார் சொல்லுவதை, KP Munusamy சொல்லுவதை இரண்டையும் காது கொடுத்து கேட்கக்கூடிய edappadi, வேலுமணி சொல்லுவதை காது கொடுத்தும் கேட்க மாட்டார், தலை கொடுத்தும் கேட்க மாட்டார். ஆகையால் வேலுமணியை கணக்கில் எடுக்காத edappadi KP முனுசாமியையும் ஜெயக்குமாரையும் கணக்கில் எடுத்தே ஆக வேண்டும். இதனால் edappadi இரண்டாம் கட்ட தலைவர்களை பல பேரை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்ட போதிலும் ஜெயக்குமாரையும் KP Munusamy இரண்டு பேரையும் சென்னையில் அதிமுகவினுடைய அடையாளமாக மூன்று மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்துகிற ஜெயக்குமாரை மீறி edappadi எதுவும் செய்துவிட முடியாது.
அதே போல் சிவி சண்முகம் எப்போது வேண்டுமானாலும் முரண்டு பிடித்துக் கொள்வார். சிவி சண்முகத்தை முரண்டு பிடிப்பதை தடுப்பதற்கு KP Munusamy என்கின்ற வன்னியர் வாக்கு வங்கிக்காக KP முனுசாமியை edappadi எப்பொழுதுமே தன்னோடு வைத்துக் கொள்வார். ஆக இந்த முக்கோண அரசியலில் KP Munusamy அதே போல் ஜெயக்குமார் இரண்டு பேருடைய கருத்தையும் தட்ட முடியாத edappadi பழனிசாமி அர்ஜுன் ரெட்டியினுடைய வரவை ஒரு தற்காலிகமாக தள்ளி வைக்க முயற்சி செய்தார். ஆனால் தற்காலிகமாக தள்ளி வைக்க முயற்சி செய்கிற edappadi யினுடைய செயல் அர்ஜுன் ரெட்டிக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. இவர் தன்னிச்சையாக தானாக முன்வந்து தைரியமாக தெம்பாக முடிவெடுப்பார் என்று நம்பி அவருடைய கட்சியில் இணைந்து கொள்ளலாம் என்று சொன்னால் நம்மை சேர்ப்பதற்கே ஜெயக்குமாரிடமோ KP முனுசாமியிடமோ ஆலோசனை கேட்கக்கூடிய edappadi யை நம்பி நாம் எதுவுமே எதிர்காலத்தில் செய்துவிட முடியாது. இதை நிர்மல் குமாரும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இரண்டு பேரும் கலந்து ஆலோசித்து இரண்டு பேர் அர்ஜுன் ரெட்டி எப்படியாவது அதிமுக இணைத்து விடுவதற்காக கடுமையாக போராடியவர் நிர்மல்குமார், bjp யிலிருந்து வந்த நிர்மல்குமார். அப்போ நிர்மல்குமாருக்கும் அதிமுகவில் அவருடைய கருத்தை காது கொடுத்து கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. காரணம், ராஜ் சத்தியன் இவர் தான் ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர். IT wing அவரை ஒட்டித்தான் இயங்குகிறது. அதை ஒட்டித்தான் தமிழ்நாடு முழுக்க ஐடி விங்குக்கென்று ஒரு மாவட்ட செயலாளர்கள் ஒரு அமைப்பு, அதுக்கு சில நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாநிலம் முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அதிமுகவினுடைய IT wing. இந்த ஐடி விங்கில் நிர்மல்குமாரும் மிக முக்கியத்துவம் இருந்தது. ஆனால் ராஜ சத்தியனுடைய அழுத்தம் காரணமாக ராஜ சத்தியனுக்கு என்ன கவலை என்றால், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் நிர்மல்குமாரும் இணைந்து விட்டால் எதிர்காலத்தில் தன்னுடைய இடம் காலியாகி போய்விடும். அர்ஜுன் ரெட்டி edappadi யிடம் மிக நெருங்கி விடுவார். அது எப்படி இப்பொழுது திமுகவுக்கு நேருவும் செந்தில் பாலாஜியும் ஸ்டாலின் இட்ட கட்டளையை சிரமேற்று செய்கிற ஒரு அதிகார பலத்தில் இருக்கிறார்களோ, அதே போல் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் எதிர்காலத்தில் அர்ஜுன் ரெட்டி மிகப்பெரிய அதிகார பலத்துக்கு வந்து விடுவார். அதையொட்டி நிர்மல்குமார் மிகப்பெரிய அதிகார பலத்துக்கு வந்து விடுவார் என்பதை கணித்த ராஜ் சத்தியன் ஐடிவியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், தலைவர் இந்த ராஜ் சத்தியன் அர்ஜுன் ரெட்டியை அதிமுக இணைப்பதற்கு தன்னாலான பல வேலைகளை செய்து அதை தடுத்து நிறுத்திவிட்டார். இதனால் மனம் உடைந்த நிர்மல்குமார் நானும் விஜயோடு வருகிறேன், என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அர்ஜுன் ரெட்டிக்கு ஆலோசித்து அர்ஜுன் ரெட்டி அதை இணைத்து கொண்டு அர்ஜுன் ரெட்டி, நிர்மல்குமார் இரண்டு பேருமே விஜயோடு இணைவதற்கு 2-3 பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் புஸ்ஸி ஆனந்தையும் தன்னுடைய ஆதரவாளராக மாற்றி இப்படி பல விஷயங்களை அர்ஜுன் ரெட்டியால் மிக சாதாரணமாக செய்ய முடியும். இப்படி செய்து இப்பொழுது அதிமுகவிலிருந்து வெளியேறிய நிர்மல்குமார், விசிகாவிலிருந்து வெளியேறிய அர்ஜுன் ரெட்டி இரண்டு பேரும் இணைந்து விஜயோடு சங்கமித்திருக்கிறார்கள். விஜயோடு சங்கமிக்கிற பொழுது அது ஒரு செய்தியாக வேண்டும், எனக்கு ஒரு பெரிய பின்னணி இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக அர்ஜுன் ரெட்டி திருமாவளவின் ஆசியோடு செல்வதாக பத்திரிகையாளர்கள் கொடுத்த ஆலோசனை தான் அது. பத்திரிகையாளர்கள் கொடுத்த ஆலோசனையின்படி திருமாவை சந்தித்து திருமாவின் ஆசையோடு, திருமா கட்சியிலிருந்து வெளியேறிய அர்ஜுன் ரெட்டிக்கு எதுக்கு திருமாவினுடைய ஆசை தேவைப்படுகிறது? திருமா என்னோட இன்னும் தொடர்பில் தான் இருக்கிறார், திருமா என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார், திருமா கட்டுப்பாட்டில் நான் இருக்கிறேன், இப்படி பல செய்திகளை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லிய பிறகுதான் விஜய் கட்சியில் இணைந்ததாக விஜயோடு விஜயை கன்வி செய்த புஸ்ஸி ஆனந்தை தற்காலிகமாக அமைதிப்படுத்திவிட்டு புஸ்ஸி ஆனந்தை எப்பொழுது வேண்டுமான விலைக்கு வாங்கக்கூடிய நபர் தான் அர்ஜுன் ரெட்டி. ஆக விஜய் புஸ்ஸி ஆனந்த் இருவரையும் தன்னுடைய ஆதரவாளராக மாற்றி ஆதரவாளர்களுக்கு செய்தியை சொல்லிவிட்டு விஜய் கட்சியில் இணைந்திருக்கிறார், தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அப்போது தமிழக வெற்றி கழகத்தை மிக எளிதாக கட்டுக்குள் கொண்டு வர முடியும். யாரால்? அர்ஜுன் ரெட்டியால். அப்படி கொண்டு வருகிற பொழுது அந்த ஐடி விங்குக்கு தலைமை பொறுப்பாளராக நிர்மல்குமார் மாறக்கூடும். நிர்மல்குமார் ஐடி விங்கு, அர்ஜுன் ரெட்டி கட்சி விங், இரண்டு பேரும் சேர்ந்து புஸ்ஸி ஆனந்தை விலைக்கு வாங்கி விடுவார்கள். புஸ்ஸி ஆனந்தை விட அங்கே இருக்கக்கூடிய விஜய் சினிமா கம்பெனி ஆட்கள் தான் பொருளாளர், செயலாளர், தலைவர், துணைத் தலைவர், துணை செயலாளர், பொருளாளர் அத்தனை பேரும். இவர்களை விலைக்கு வாங்குவது மிக எளிது. விலைக்கு வாங்க முடியாத நபர்களே இல்லை. விஜய் உடைய சினிமா கம்பெனி ஆட்கள் தான் இந்த பொருளாளர், செயலாளர் அத்தனை பேரும். அத்தனை பேரும் விலைக்கு வாங்கப்படுவார்கள். விலைக்கு வர மறுத்தால் அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே முடக்கப்படுவார்கள். விஜய் அவர்களை கண்டுகொள்ள மாட்டார்.
அர்ஜுன் ரெட்டியினுடைய லாபி மிகப்பெரிய லாபி. அரசியல்வாதிகள் லாபி, அதிகாரிகள் lobby, BJP lobby, media lobby, goondas lobby, இப்படி பல லாபிகள் உள்ளவர் தான் அர்ஜுன் ரெட்டி. அதனால் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை எப்படி சாத்வீகமாக கட்டுப்படுத்த முடியுமா, அல்லது ஜனநாயக பூர்வமாக கட்டுப்படுத்த முடியுமா, அல்லது ஜனநாயகம் சாத்வீகம் இரண்டையும் மீறி அவர்களை கட்டுப்படுத்த முடியுமா என்கின்ற நிலையில் கண்டிப்பாக சைலண்ட் கில்லராக, ஸ்லோ பாய்சனாக பெரிய அளவுக்கு ஆளுமை செலுத்தி விஜய், புஷி ஆனந்தனுடைய தொடர்புகள், விஜயினுடைய மேனேஜர், பொருளாளர், இப்போ துணைத் தலைவர், இப்படி அத்தனை பேரையும் மிக எளிதாக கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை 2 மாதங்களுக்கு ஒருக்கா இளைஞர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அத்தனை அரசியல் ஆலோசனைகளையும் விஜயை நேரடியாகவே தொடர்பு கொள்ளக்கூடிய புஷி ஆனந்தை தவிர்த்து விட்டு அந்த முடிவுக்கு விஜய் கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு மிக எளிதாக கொண்டு வந்து விடுவார் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இதுதான் நடக்கப் போகிறது. இந்த முடிவு திருமாவுக்கு இல்லை உதயநிதிக்கு, திமுகவுக்கு அத்தனை பேருக்கும் பல அதிர்ச்சிகரமான செயல்பாடுகளை அர்ஜுன் ரெட்டி செய்து காண்பிப்பார். காரணம், விஜயை மிக எளிதாக கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய நபர் தான் இந்த அர்ஜுன் ரெட்டி. ஆகையால் அர்ஜுன் ரெட்டிக்கு ஒரு பெரிய ஆலோசனை மையம் உருவாகிவிடும், ஆலோசனை குழு உருவாகிவிடும், அதிகார மையம் உருவாகிவிடும். ஏன்னா அர்ஜுன் ரெட்டி அதிகார வெறி பிடித்து அலைகிறார். எப்படியாவது அதிகாரத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்து ஒரு கட்சி தன்னிடம் இருக்க வேண்டும், தான் சொல்லுகிறதை தமிழ்நாடு அரசியல் உற்று நோக்க வேண்டும், பரபரப்பாக பார்க்க வேண்டும், அது உதயநிதிக்கு எதிராக இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய அஜெண்டா. இந்த அஜெண்டா கூடிய விரைவில் நடக்கும். சீமானுடைய பரபரப்பை காண்பித்து தான் பெரியார் பரபரப்பில் லைம் லைட்டுக்கு வந்து விட்டார் சீமான். ஆகையால் நாமும் அதுபோன்று இப்போ சீமானுக்கு 2 சினிமாக்காரர்களுக்கு தான் இப்போ அரசியல் சண்டை. ஒருவர் விஜய், இன்னொருவர் சீமான். சீமானுக்கு இல்லாத பலம் அர்ஜுன் ரெட்டி மூலம் விஜய்க்கு வந்திருக்கிறது. இனி சீமானுடைய பரபரப்பு அடங்கி முடிவதற்குள் அர்ஜுன் ரெட்டி பரபரப்புக்கு வந்து விடுவார், விஜய் கட்சி பரபரப்புக்கு வந்துவிடும். இதெல்லாம் கூடிய விரைவில் தமிழக மக்கள் எதிர்பார்க்கலாம், தமிழக ஊடகங்கள் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு அரசியலை போய் சேராத காரணத்தினால பரபரப்பு அரசியலுக்கு பஞ்சமில்லாத அர்ஜுன் ரெட்டி தான் இனிமேல் ஹீரோவாக இருப்பார். அர்ஜுன் ரெட்டிக்கு தமிழக வெற்றி கழகம் விஜயும் உறுதுணையாக இருப்பார். ஆக சீமானுடைய இடம் இந்த பெரியார் பரபரப்பு, பெரியார் விமர்சனம், பெரியார் வெங்காயத்தை வீசினால் நான் வெடிகுண்டை வீசுவேன் என்று சொல்லுகிற அரசியலெல்லாம் ஈரோடு இடைத்தேர்தல் முடிந்த பிறகு, ஈரோடு இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு அந்த பரபரப்பு அடங்கி முடியும் முன் விஜயினுடைய அரசியல் ஆட்டம் ஆரம்பமாகும். இதற்கான அடித்தளம் இடப்பட்டு விட்டது. விஜயுடைய அரசியலுக்கு மூளையாக அர்ஜுன் ரெட்டி ஒரு ஐடி விங்கை உருவாக்குவார். அந்த IT wing திமுகவை எதிர்க்கும், அதிமுகவை எதிர்க்கும், இப்படி அனைத்து கட்சிகளையும் எதிர்க்கும். எதிர்த்ததின் மூலம் எப்படி இப்பொழுது சீமான் பரபரப்பு அரசியலில் முன்னணியில் இருக்கிறார், அனைத்து செய்தி ஊடகங்களும் முன்னணியில் இருக்கிறது. அதே போல அர்ஜுன் ரெட்டி விஜய் அனுமதியோடு இல்லை விஜயே நேரடியாக களத்திற்கு வரக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த சூழல் கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறும். ஆனால் திருமாவளவனை பொறுத்தவரை இந்த அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியலுக்கு உள்ளே போக மாட்டார், வெளியேயும் வரமாட்டார். காரணம், இரண்டு பேருக்குமான பொருளாதார உறவு கெட்டியானது. விஜய் கட்சியிலே இருந்தாலும் கூட, விஜய் கட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் கூட கண்டிப்பாக அர்ஜுன் ரெட்டி திருமாவளவனை விசிகாவையும் கட்டளை இடுகிற கட்டளை மையமாகத்தான் இருப்பார். திருமா வழியாக நீங்கள் திமுகவினுடைய கதை ஏறக்குறைய இந்த வருகிற 26 தேர்தலோடு முடிந்து போய்விடும். அப்படி முடிந்து போய் விடுகிற பொழுது யார் அரசியல் தலைவர் என்று பார்க்கிற பொழுது நீங்கள் சீமான், விஜய், திருமாவளவன், உதயநிதி, அன்புமணி இப்படியான ஆட்கள் மட்டும்தான் அரசியலில் லைவாக இருப்பார்கள். அப்படி இருக்கிற பொழுது அர்ஜுன் ரெட்டியினுடைய ஆட்டம் மிகப்பெரிய ஆட்டமாக மாறும். திருமாவளவன் அதற்கு எதிர்வினையே ஆற்ற மாட்டார். காரணம், திருமாவுக்கும் அர்ஜுன் ரெட்டிக்குமான நட்பு மிக பலமானது. ஆகையால் மிக விரைவில் பரபரப்பு அரசியலை ஊடகங்களும் தமிழக மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். கண்டிப்பாக பல அதிரடி அரசியல் நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.